நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் இருக்குது தப்பு. உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
நீங்க கேட்ட மாதிரி அதான் பாடி ஷேமிங். மேடம், நீங்க நீங்க தப்பா சொல்றீங்க. மேடம், நீங்க சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு அந்த ஹைட் சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குல நீங்க வெயிட் கேட்டது பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்தை ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க. ஏன் என்ன என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
இல்ல, நீங்க நின்னுனா என்ன சொல்லலாம்? நான் வந்து வே- வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவேன். இல்ல சார், இது தப்பு.
இல்ல, அது என் சாய்ஸ்ங்க. நான் ஏன் வெயிட்
ஏங்க, உன் பொண்ணு எப்படி உள்ள குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டு சொன்னான். நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரே இடத்துல பயன்படுத்துவேன்.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி. அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
நான் உங்கள்ட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க.
நான் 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 உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட கல்வை பத்தி ஓலையை பத்தி
சரி சரி அண்ணா, சரி ஓகே இல்ல, நீங்க சொல்லிட்டீங்க.
இல்ல, மரியாதை ஒண்ணு இருக்கு.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
நீங்க
சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நான் நீங்க தூக்குன உங்கள்ட்ட தான் நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் ப- என்ன பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோ.
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஹீரோ தூக்குனா வெயிட் கேட்டா என்ன தப்பு? நீங்க வெயிட் கேட்டா வெயிட் இருக்குது என்ன தப்பு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். I'm not generalising, I'm not, but normalising body shaming அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் others இருக்க முடியும். அந்த others இந்த மாதிரி கொஸ்டின் தப்பா இருக்கு.
எப்பவுமே அது கேள்வி கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
அவரு அந்த மாதிரி கேட்கறது பரவாயில்ல.
ஆ, என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர்
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
இல்ல, அவர்
யார் சார் தூக்குனா வெயிட் கேட்பாங்க.
கேட்டது
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க, நீங்க ஆக்சுவலா hero ஹீரோ
Stop normalizing body shaming. அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
ஆமாங்க, அவர் தான் கேட்டாங்க, அழகா இருக்காருன்னு கேட்டா
நீங்க
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க ஒரு நிமிஷம்.
others, one second. அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன், அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேன்?
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ட்ரைலர்ல போட்டுட்டு
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ.
அவர் மேடையில அக்கா.